அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு மிக மிக முக்கியமான காரியத்தை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். முழு செய்தியும் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் தெரிந்து கொள்ளுங்கள் எங்களுடைய சேனலில். முக்கியமாக கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை கர்த்தர் விரும்புகிறார். ஒருவேளை கடனில் நீங்கள் விழுந்து இருந்தீங்கன்னா அந்த கடனிலிருந்து எப்படி வெளியேறுவது, கடனை அடைத்து எப்படி வெளியேறுவது, ஒருவேளை கடனில் விழுவது போல் இருந்தீங்க இருந்தீர்கள் என்றால் நீங்கள் எப்படியாக கடனில் விழாமல் உங்களை பாதுகாத்துக் கொள்வது, பணத்தை எப்படி சம்பாதிப்பது, பணம் யாரிடத்தில் வரும், குறைந்த வருமானம் அதிக வருமானம், குறைந்த வருமானத்திலே பாதுகாப்பாக பாதுகாப்பு அதிகம் இருக்கிறது, அதிக வருமானத்திலே நமக்கு அது சங்கடத்தை சில வேளைகளில் உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. உழைப்பு உழைப்பு அதாவது உழைப்பு உழைப்பினால் வரக்கூடிய வருமானம், உழைப்பற்ற வருமானம் என்பதை குறித்தெல்லாம் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல இருக்கிறேன். இது ஒரு தொடர் போதனையாக இருக்கும். நன்றாக நீங்கள் கவனிங்க. அநேகர் பழைய ஒவ்வொரு நாளும் தொடர்களை கவனித்து கொண்டு வர்றீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்றீங்க, அது எங்களை உற்சாகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. வேத வசனத்தின்படியாக எப்படி ஒரு பொருளாதார வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது என்பதை குறித்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இங்கே கடனில் இருந்த ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை என்ன வந்து ஒரு எலிசா தீர்க்கதரிசி எப்படி கடனிலிருந்து வெளியே வருவதற்கு ஆலோசனை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல சொல்லுகிறார். அந்த குடும்பம், ஒரு ஒரு கணவன் என்ன செய்தாரு பார்த்தீங்கன்னா, கடனை வைத்து விட்டு போயிட்டாரு. இப்ப அவருக்கு ரெண்டு பிள்ளைகள். இப்ப அந்த பிள்ளை கடன் கொடுத்து பிள்ளைகளை பிடிக்க சொல்றான். அந்த வேளையில் எலிசா தீர்க்கதரிசி அந்த குடும்பத்தில் அந்த தாயாருக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அப்படி என்றால் கடனை அடைப்பதற்கு அது ஒரு குடும்ப வேலையை கற்றுக் கொடுக்கிறார் எலியா தீர்க்கதரிசி. அப்ப முக்கியம் குடும்பஸ்தர்களே, நீங்க கடனை தனி மனிதனாய் அடைக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்காதீங்க. குடும்பமாய் இணைந்து நீங்க அந்த கடனை அடைக்கிறது அடைப்பதற்கு முயற்சிகள் எடுத்தீர்கள் என்றால் இலகுவாக கடனை சீக்கிரமாக அடைத்து ஒரு டெப்ட் ஃப்ரீ லைஃப் நீங்க வாழ்க்கையில வாழ முடியும். புரியுங்களா? அதனால்தான் கணவனும் மனைவியும் சேர்ந்து குடும்பத்திலே பொருளாதார காரியங்களிலே தீர்மானித்து கடனில் இருந்தால் இந்த கடனை எப்படி நம்ம வெளியே வருவது என்று ஆலோசிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, பிள்ளைகள் நல்லா வளர்ந்தா வளர்ந்து இருந்தால், நல்ல டீனேஜ் பிள்ளைகளாக இருந்தால் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் இணைந்து அந்த குடும்பத்திலே அந்த கடனிலிருந்து எப்படி வெளிவருவது என்பதை குறித்து நீங்கள் ஆலோசனை செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். புரியுங்களா? அப்ப கணவனோ அல்லது மனைவியோ, ஒருவேளை கணவன் அதிக க செலவாளியாக இருந்தால் கடனிலிருந்து மீளவே முடியாது.
மனைவி அதிக செலவழிக்கக்கூடியவராக இருந்தால் கடனில் இருந்து அந்த குடும்பம் மீளையே முடியாது. அதை நீங்க முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். கடனில் இருக்கிறீங்கன்னா கடனை அடைப்பதற்கு முதல்ல ஒரு தீர்மானம் என்னென்றால், நான் வந்து அனாவசியமான செலவுகள் அதிகமாக என்னை வந்து தேவையில்லாத செலவுகளை நான் கட் பண்ணுகிறேன் என்று நீங்க என்ன செய்யணும்னாக்க, அதிக செலவழியாக செலவழியாக விரலுக்கு ஏற்ற வீக்கம், வருமானத்திற்கு மிகுதியாக கடனை வாங்கி நீங்க செலவழிக்க கூடாது. புரியுங்களா? அதனால முக்கியமாக மிகுந்த கஞ்சத்தனமும் கூடாது, அதிகமாக செலவழிக்கக்கூடிய ஊதாரியாக செலவழிக்க மனிதனாகவும் மனுஷியாகவும் நீங்க இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, நீங்க செல்வத்தை பணத்தை எப்படி பெருக்குவது, பணத்தை எப்படி நம்ம சம்பாதிப்பது, பணத்தை எப்படி பெருக்குவது, பணத்தை எப்படி நாம் செலவழிப்பது, பணத்தை கொண்டு நாம் எப்படி குடும்பமாய் மகிழ்ச்சியாய் இருப்பது என்பதை குறித்தெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியவராக நான் இருக்கிறேன். மிக மிக கவனமாக அதை கேளுங்கள். ஹல்லேலூயா. அப்ப குடும்பஸ்தன் திருமணமானவராக இருந்தீங்கன்னா மனைவியோடு கலந்து ஆலோசித்து பொருளாதாரத்தில் எப்படி நீங்க பட்ஜெட்டை மேக் பண்றது, பணத்தை எப்படி சேமி கடன் அடைப்பது, பணத்தை சேமிப்பது, பணத்தை எப்படியாக சிக்கனமாக வைப்பது என்பதை குறித்து கணவன் மனைவியாக திருமணம் முடித்தவர்கள் ஆலோசனைங்க செய்வது மிக முக்கியம். ஹல்லேலூயா. அதே போல நீங்க வாங்கிய கடனை வந்து எப்படி அடைப்பது என்று, வருமானத்துல எப்படி கடனுக்கு எவ்வளவு கொடுக்கணும், நம்ம வந்து எப்படி குடும்பத்திற்கு எவ்வளவு, அதே போல நம்முடைய செலவினத்திற்கு எவ்வளவு, அதே போல நம்முடைய சேமிப்புக்கு எப்படி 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 காரியங்களை நம்ம அந்த பட்ஜெட் போட வேண்டும் என்பதை குறித்தெல்லாம் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க இருக்கிறேன். மிக முக்கியமாக உங்களோட பிள்ளைகளுக்கு, அந்த பெற்றோர்களை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க எப்படி வருமானத்தை பெருக்குவது என்பதை குறித்து கன கர்த்தருக்கு உகந்த ஷார்ட் பீரியடில் அல்ல, ஷார்ட்கட்ல அல்ல, ஏன்னா நேர்மையான வழியிலே வருமானத்தை பெருக்குவது எப்படி என்று கற்றுக் கொடுங்க. புரியுங்களா? அதனால இங்கே இன்றைக்கு உங்களுக்கு நான் இந்த தொடரில் வருமானத்தை எப்படி பெரு பெருக்குவது, கூடுதல் வருமானத்தை எப்படியாக நம்ம உருவாக்கி கொள்வது, அதற்கு சில ஆலோசனைகள் கொடுக்க இருக்கிறேன். அதே போல பொருட்களை நம்ம வருமானத்தை ஈட்டுவதற்கு நான்கு வழிகள் இருக்கிறது, அதை குறித்து உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அதே போல நீங்க வருமானம் நீங்க ஈட்டு இருந்த சேமி உங்களுடைய சேமிப்பு இருக்கிறது என்றால், சேவிங்ஸ் இருந்துச்சுன்னா அதுல எப்படி நீங்க நல்ல வருமானத்தை பெருக்கக்கூடிய முதலீடுகளிலே எந்த காரியங்களிலே முதலீடு செய்ய வேண்டும் என்பதை வேதத்தின் அடிப்படையில் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். குறைந்த வருமானம் பாதுகாப்பானது, அதிக வருமானம் சற்று சங்கடத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக, சில வேளைகளிலே எதிர்பாராத வேளைகளிலே ஆபத்தாக முடியக்கூடியதாக இருக்கும். அதே போல உழைப்பினால் வரக்கூடிய வருமானம், உழைப்பற்ற வருமானத்தை குறித்தெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஆவலோடு காத்து கொண்டிருங்க, மற்றவர்களுக்கு நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு வேத வசனத்தின்படியாக, தேவன் கொடுத்த அனந்த நாணத்தின்படியாக உங்களுக்கு ஆலோசனை கொடுக்க இருக்கிறேன். தொடர்ந்து ஆவலோடு காத்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.